கேட்டை யாரோ தட்டுகின்ற சப்தம் கேட்டது. வேணுகோபால் டிவி ஒளியை குறைத்தான். எழுந்து ஜன்னல் திரையை விலக்கி தெருவை பார்த்தான். வெளியில் முருகானந்தம். முகம் மலர்ந்த வேணுகோபால் திரையை மூடிவிட்டு வாசல் கதவை திறந்தான். சாவி கொண்டு போய் கேட்டை திறந்து வா வா என்று வரவேற்றான். சௌக்கியந்தானே என்றபடி உள்ளே வந்தான் முருகானந்தம். அவன் உள்ளே வந்ததும் கேட்டை மூடிய வேணுகோபால் எதிர் வீட்டின் மீது பார்வையோட்டினான். புயலடித்து ஓய்ந்தது போல ஒரு மௌனம் அந்த வீட்டில். அப்படியே தெருவை நோட்டமிட்டான். பிறகு திரும்பி வந்து, நேத்தே வர்றேன்னு எதிர்பாராத வேலை, வீட்டில் யாரும் இல்லையோ என்றபடி வாங்கி வந்திருந்த தின்பண்டங்களை எடுத்து வைத்தான். எல்லோரும் திருவிழாவுக்கு போயிருக்காங்க. எவ்வளவு நாளாச்சு உன்னை பார்த்து. எனக்கும் உன் ஞாபகம்தான். என்ன பண்ணட்டும், மதுராந்தகத்துக்கு தூக்கி அடிச்சிட்டான் ஒரே அடியா. அதிகாரிங்க கை காலை பிடிச்சு கொடுக்க வேண்டியதை கொடுத்து மறுபடி சென்னைக்கு வர்றதுக்குள்ள ஒரு வருஷம் ஓடிடுச்சு. வந்ததும் முதல் விசிட் உன் வீட்டுக்கு தான். இன்னைக்கு வந்ததும் நல்லா போ நல்லதா போச்சு. நேற்று வந்திருந்தா நம்மால பேசக்கூட முடிஞ்சிருக்காது. அப்படி ஒரு ரகலை எதிர் வீட்டில். என்னாச்சு? சொல்றேன், களைச்சி வந்திருப்ப, கொஞ்சம் சிரம பரிமாறம் பண்ணிக்கோ என்று ஃப்ரிட்ஜிலிருந்து குளிர்பானம் எடுத்து வைக்க, சார் என்று ஒரு குரல். யாரு? கான்ட்ராக்டர் அனுப்புனாரு. வந்துட்டான் கடங்காரன் என்றபடியே கதவை திறந்தான். அதான் சாயங்காலம் நானே வந்து தர்றேன்னு உங்க ஓனருக்கு சொன்னேனே, அதற்குள்ள என்ன அவசரம் என்று கேட்டான். இரும்பு கடைக்கு கொடுக்கணும் சார். நில்லு என்று சொல்லிவிட்டு உள்ளே போய் பீரோவிலிருந்து பணம் கொண்டு வந்து முருகானந்தம் கையில் கொடுத்து, இதை கொஞ்சம் எண்ணு என்று சொன்னார். எல்லாம் ஆயிரம் ரூபாய் தாள்கள், மொடமொடப்பான சலவை நோட்டுகள். மொத்தம் இருபத்தி ஐந்து நோட்டுகள் இருந்தன. இருபத்தி ஐந்து ஆயிரம் ரூபாய் இருக்கு. அதை வாங்கி வந்தவனிடம் கொடுத்து, சரியா இருக்கான்னு எண்ணி பார்த்து எடுத்துக்கிட்டு போ என்றான். வந்தவனும் ஒரு முறைக்கு இருமுறை எண்ணி சரிபார்த்து கிளம்பியதும் கேட்டை பூட்டினான் வேணுகோபால். பேக் சைட்டில் ரூம் எக்ஸ்டெண்ட் பண்ணினேன். பத்துக்கு பத்து போட ஒரு லட்சம் ஆயிட்டது. முக்கால் வாசி செட்டில் பண்ணிட்டேன். கால் வாசிக்கு இப்படி காலில் சுடுதண்ணி கொட்டின மாதிரி பதைக்கிறானுங்க என்றபடி நாற்காலியை இழுத்து போட்டு அமர்ந்தான் என்று தான் சொல்ல வேண்டும். ரெண்டு beer bottle, whisky full bottle வாங்கி வச்சிட்டேன். இப்பவே ஓப்பன் பண்ணிடவா? கொஞ்ச நேரம் போகட்டும், இப்போதைக்கு இது போதும் என குளிர்பானத்தை கையில் எடுத்த முருகானந்தம், ஆமா, எதிர் வீட்டில் என்ன சமாச்சாரம் நேத்து?
அதை ஏன் கேட்குற? சும்மா சினிமாவில் வர்ற கிளைமேக்ஸ் காட்சி மாதிரி ஒரே அடிதடி பரபரப்பு. அது ரிட்டையர்ட் ஸ்டேஷன் மாஸ்டர் வீடு தானே? அவர் மகன் கூட பெங்களூர்ல வேலையில் இருக்கிறதா சொல்லிக்கிட்டு இருக்கியே. ஆமா, வீட்டை வித்துடலாம்னு மகன் சொல்லியிருக்கான். ஏதோ கடன் இருக்கும் போல, தெரியாது. இவங்களும் சரின்ட்டாங்க. அட்டன் டைம்ல ரெண்டு மூணு பார்ட்டி மோதிச்சு. பெருசு ஒரு பார்ட்டிக்கிட்ட அட்வான்ஸ் வாங்கிருச்சு. முதல் பார்ட்டியை விட அதிகமாக தர்றேன்னு இன்னொரு பார்ட்டி சொல்லவும் முதல் பார்ட்டியை கூப்பிட்டு அட்வான்ஸை கொடுத்து திருப்பிய கொடுத்துருக்கிறாரு. என் பையன் இப்போ வீடு விற்க வேணான்னு சொல்லிட்டான் என்று சொல்லிவிட்டு, விற்கிறதா இருந்தா என்னைக்குனாலும் உங்களுக்கே விற்கிறேன்னு சொல்லிட்டு சைலண்டா ரெண்டாவது பார்ட்டிக்கு வித்துடுச்சு. இந்த சங்கதி தெரிஞ்சதும் முதல் பார்ட்டி டென்ஷன் ஆயிட்டான். அவனும் வீட்டை வாங்கினவனும் தொழில்முறை விரோதிங்களாம். இவன் பேசி வச்ச இடம் அவனுக்கு கைமாறியது பெரிய கௌரவ பிரச்சனையா போச்சு. விடுவானா? நேற்று பகல் பதினோரு மணி இருக்கும். சரு சருன்னு மூணு காருங்க வந்து நின்னுச்சு. வீட்டு முன்னால கார் நிக்குதேன்னு எட்டி பார்த்தேன். கார்ல இருந்து சில பேர் இறங்கினாங்க. டமார்னு கேட்ட உதைச்சிட்டு உள்ளே போனாங்க. தொடர்ந்து வீட்டுக்குள்ள படபடன்னு ஜன்னல் சாத்திக்கிட்டு ஐயோ குய்யோன்னு ஒரே அலறல். ரெண்டு நிமிஷத்துல ஆளுங்க வெளியே வந்து கார்ல ஏறினாங்க. அடுத்த நொடி காருங்க விர்ரு விர்ருன்னு கிளம்பி போச்சு. பெருசுங்களை நல்லா சாத்திட்டானுங்கிற ரவுடிங்க என்று சினிமா காட்சியை விவரிப்பது போல சுவாரஸ்யமாக விவரித்தான் வேணுகோபால். இதெல்லாம் பார்த்துக்கிட்டு சும்மாவா இருந்த? என்ன பண்ண சொல்ற? தடுக்கிறதுக்கு எந்த முயற்சியும் பண்ணலையா? ஏன் என்ன என்ன சினிமா ஹீரோன்னு நினைச்சியா? பாய்ஞ்சு போய் ரவுடிங்களை அடிச்சு பெருசுங்களை காப்பாத்துறதுக்கு? அவனவன் கையில உருட்டு கட்டையும் அருவாளுமா வந்து இறங்கியிருக்கான். பார்க்கிற போதே நடுக்கம் வந்துட்டது. குறுக்கே போயிருந்தா ஒரே அடியில மண்டையை உடைச்சிருப்பாங்க. அப்புறம் என் குடும்பம் போற வழி என்ன? இப்படியானு நடக்கும்னு தெரிஞ்சதும் தெருவில் இருக்கிற அத்தனை வீடும் கதவை சாத்திருச்சுல்ல. தடுக்க முடியலன்னா அட்லீஸ்ட் போலீஸுக்கு ஒரு ஃபோன் பண்ணிருக்கலாம் என முருகானந்தம் சொல்லி கொண்டிருந்த போது ஜீப் ஒன்று வந்து எதிர் வீட்டு வாசலில் நின்றது. அதிலிருந்து எஸ்ஐ ஒருவர் மிடுக்காக இறங்கினார். இரண்டு கான்ஸ்டபிள்களுடன் ஜன்னல் வழியாக பார்த்தான் வேணுகோபால். அவர்கள் அக்கம் பக்கத்து வீடுகளில் விசாரணை நடத்துவது தெரிந்ததும் பரபரப்பு அடைந்தான். முருகு, போலீஸ் வந்திருக்கு, இங்கேயும் வருவாங்க, நீ எதுவும் வாய் திறக்காத நான் சொல்றதுக்கு ஆமான்னு மட்டும் சொல்லு என்று சொல்லும் போதே கேட் தட்டப்பட்டது. போய் கதவை திறந்து, ப்ளீஸ் உள்ள வாங்க சார் என்று சொன்னான். நேற்று மதியானம் எதிர் வீட்டுக்கு சில பேர் வந்து அந்த வீட்டில் இருந்த பெரியவங்களை தாக்கி இருக்காங்க, தெரியுமா என்று கேட்டார். கேள்விப்பட்டேன் சார், ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. நல்லவங்க சார் அவங்க, அவங்களுக்கு இப்படி நேர்ந்திருக்க கூடாது. அதை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? நீங்கள் பார்த்தீங்களா? வீட்டில் யாரெல்லாம் இருக்கீங்க? மனைவி குழந்தைகள் எல்லாம் திருவிழாவுக்கு ஊருக்கு போயிட்டாங்க. நானும் நேற்று வீட்டில் இல்லை, நண்பர் வீட்டுக்கு போயிருந்தேன். இவர்தான் அந்த நண்பர். போலீஸ் முருகானந்தம் பக்கம் திரும்பி, நீங்கள் எங்கே இருக்கீங்க? அண்ணா நகர் என்று சொன்னார். இவர் நேற்று உங்கள் வீட்டில் இருந்தாரா என்று கேட்டார். வேணுகோபாலை ஒரு பார்வை பார்த்துவிட்டு ஆமா சார் என்றான். இரண்டொரு கேள்விகளுக்கு பின்பு போலீஸ் வெளியேறிவிட, ஏன் வேணு, சம்பவம் நடந்தப்பதான் அதை தடுக்க எந்த முயற்சியும் செய்யல, அட்லீஸ்ட் இப்பவாவது போலீஸ்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல. வழக்கை விசாரிக்க போலீஸ்க்கு ரொம்ப உதவியா இருந்திருக்குமே. படிச்ச நீயே உண்மையை மறைக்கலாமா? நீ பொய் சொன்னதும் இல்லாத என்னையும் இல்ல சொல்ல வச்சிட்ட என்று கேட்டான். பெரியவங்க தாக்கப்பட்டது எனக்கு வருத்தம் தான். அதுக்காக போலீஸ்கிட்ட உண்மையை சொன்னா என்ன ஐ விட்னஸ் ஆக்கி கேஸில் சேர்த்துடுவாங்க என்று சொன்னான். கோர்ட்டுக்கு போச்சுன்னா சாட்சி சொல்ல அலையணும். அதோடு போச்சா அடிச்சவன் படியேறி வந்து சாட்சி சொல்லக்கூடாதுன்னு மிரட்டுவான். ரெண்டு தரப்புக்கு நடுவில் மாட்டிக்கிட்டு நம்ம பிழப்பு கெட்டு போகும். சென்டிமெண்ட் முக்கியமல்ல, சேஃப்டி தான் முக்கியம் என்றபடி மது பாட்டிலை எடுத்தான் வேணுகோபால் என்று தான் சொல்ல வேண்டும். இது நடந்து பத்து நாள் கடந்திருக்கும். அன்று காலை வேணுகோபால் ஆபீஸுக்கு கிளம்பி கொண்டிருந்தான். அறை கட்டி கொடுத்த கான்ட்ராக்டர் வந்து வீட்டின் முன்பு இறங்கினான். என்ன விஷயம்? இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் பேலன்ஸ் நிற்கிதே, வாங்கிட்டு போலாம்னு வந்தேன் என்று அவன் சொன்னான். எத்தனை முறை கொடுப்பாங்களா? எப்ப கொடுத்தீங்க? பத்து நாளைக்கு முன்ன உங்க ஆள் வந்து வாங்கிட்டு போனானே, இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் நோட்டு என் கையால எண்ணி கொடுத்தேனே. இந்த பையன்கிட்டயா? வண்டியிலிருந்து இறங்கி வந்தான் அவன். ஆமா, இவன்தான். பொய், இவர் அன்னைக்கு பணமே கொடுக்கல. வாய்க்கு வந்தபடி பேசி பத்து நாள் கழிச்சு வந்து பாரு, இருந்தா கொடுக்கறேன்னு கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளாத குறையா விரட்டினாரு முதலாளி என்று சொன்னான்.
திடுக்கிட்டான் வேணுகோபால். அடி வயிற்றில் அமிலம் சுரந்தது. அவன் மீது பாய்ந்தான். பொய்யா சொல்ற, அடிச்சு பின்னிப்பிடுவ ராஸ்கல். நிறுத்துங்க சார், அடிச்சிடுவீங்களா அவனை? பார்த்துக்கிட்டு நான் சும்மா இருந்துடுவேனா? அவன் பத்து வருஷமா என்கிட்ட வேலை பார்க்கறான். பண விஷயத்துல அவனை போல நாணயஸ்தனை பார்க்கவே முடியாது. சும்மா டிராமா போடாம பணத்தை செட்டில் பண்ணுங்க என்றார் கான்ட்ராக்டர். சட்டை காலரை உயர்த்தியபடி, என்னங்க இதெல்லாம்? கான்ட்ராக்டருக்கு கொடுத்தேன்னு பொய் சொல்லிட்டு அந்த பணத்தை என்ன பண்ணீங்க என்றாள் மனைவி. நீயும் அவங்களோடு சேர்ந்துக்கிட்டு என்ன குற்றவாளி ஆக்கிடாத. இப்ப இப்படி ஏதோ ஆகக்கூடும்னு தெரிஞ்சுதான் சாட்சி வச்சுக்கிட்டு பணம் கொடுத்தேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரிஞ்சிடும் நான் பணம் கொடுத்த உண்மையும் இவன் சொல்ற பொய்யும் என்றவாறு அவசரமாக முருகானந்தத்துக்கு ஃபோன் செய்தான் வேணுகோபால். முருகு, நீ என் வீட்டுக்கு வந்த அன்னைக்கு உன் எதிரில் தானே ஒரு ஆளுக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தேன். நீ கூட எண்ணி பார்த்தியே. அவன் சரியான ஃப்ராடு ஆளா இருக்கான். பணமே வாங்கலைன்னு சொல்றான். முதலாளியும் நான் சொல்றத நம்ப மாட்டேங்கிறாரு. என் மனைவியும் என்ன சந்தேகப்படுறா. நீ உடனே புறப்பட்டு வா என்று படபடத்தான். மறுமுனையிலிருந்து நிதானமாக பதில் வந்தது. என்ன வேணும், என்னென்னமோ பேசுற? நான் எப்போது உன் வீட்டுக்கு வந்தேன்? மெட்ராஸுக்கே இன்னைக்கு தானே வந்திருக்கேன். முருகு, தமாசு பண்ண இது நேரம் இல்லை. மேட்ரு சீரியஸ். கத்தி முனையில நின்றுக்கிட்டு இருக்கேனா. இப்ப நீ வந்து சாட்சி சொல்லலைன்னா விபரீதமாயிடும். டென்ஷன் ஆகாத வேணு, இது உன் பிரச்சனை. நீ சொல்லியே நம்பாதவங்க நான் சொல்லியா நம்ப போறாங்க? நண்பனுக்காக பொய் சொல்றேன்னு தான் நினைப்பாங்க. போலீஸுக்கு போனாலும் என் சாட்சி எடுபடாது. வேற வழி இருக்கான்னு யோசிச்சு பாரு என்று போனை துண்டிக்க அயர்ந்து போய் தலை உயர்த்தினான் வேணுகோபால். எதிர்வீடு தன்னை பார்த்து சிரிப்பது போலிருந்தது அவனுக்கு என்றான்.